அண்ணா சார் வாண்ணே.
Okay right. புதிய தலைமுறை வாங்க.
அதான் வந்துட்டார்.
வெங்கடே கொஞ்சம் உள்ள வா. வெங்கடே கொஞ்சம்
வரேன் வரேன்.
ரைட் போலாமா? ரைட் ஓகே. புதிய தலைமுறை ரெடியா? எல்லாம் ரெடியா? ரைட். எங்களுடைய சட்டமன்ற கட்சியின் கொறடா என் அன்பு சகோதரர் ஹசன் மௌலானா அவர்கள் ஏற்பாட்டில் இன்று சென்னை சத்தியமூர்த்தி பவன் காங்கிரஸ் கமிட்டியிலிருந்து முதல் கட்டமாக ஒரு லாரி பொருட்களை வயநாடுக்கு பாதிக்கப்பட்ட மக்களுக்கு அனுப்புகிறோம். இதே போன்று எல்லா மாவட்டங்களிலும் பொருட்களை சேகரித்து வயநாடு பேரிடரில் பாதிக்கப்பட்ட அன்பு சொந்தங்களுக்கு காங்கிரஸ் பேரியக்கம் தமிழ்நாடு சார்பாக தொடர்ந்து பொருட்களை அனுப்பி கொண்டிருக்கிறோம். ஏற்கனவே முதல் தவணையாக 1 கோடி ரூபாய் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி அறக்கட்டளையிலிருந்து தருவதாக அறிவித்திருக்கிறோம். அதை 8ஆம் தேதி அன்று தலைவர் ராகுல் காந்தியிடம் அளிக்க இருக்கிறோம். அதே போன்று எல்லா மாவட்டங்களிலும் அவர்களே முன்வந்து காங்கிரஸ் பேரியக்க தோழர்கள், தலைவர்கள் எல்லாம் பொருட்களை சேகரித்து என்னென்ன அங்கே தேவைகள் இருக்கிறது என்பதை அறிந்து உடனுக்குடன் அனுப்பி கொண்டிருக்கிறார்கள். அந்த சம்பவம் நடந்த 5 மணி நேரத்தில் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியின் சார்பாக நீலகிரி மாவட்டம், கோயம்புத்தூர் மாவட்டம், திருப்பூர், ஈரோடு, சேலம், நாமக்கல் மாவட்டத்தை சார்ந்தவர்கள் எல்லாம் அங்கே களப்பணியில இறங்க வேண்டும் என்று ஒரு 50 வாலண்டியர்ஸ் முதல் முறையாக அங்கு அனுப்பினோம். இப்பொழுது குறிப்பாக நீலகிரி மாவட்டத்தில் இருந்து அங்கே மக்கள் உடைய பணியில பேரிடர் மீட்பு பணியில இறங்கியிருக்கிறார்கள். தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி என்னென்ன தேவைகள் வயநாட்டு மக்களுக்கு தேவையோ அனைத்தையும் எங்களுடைய நாடாளுமன்ற உறுப்பினர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள், மாவட்ட தலைவர்கள், மாநில பொறுப்பாளர்கள் எல்லோரும் முன் வந்திருக்கிறார்கள். இப்பொழுது நிதிகள் நிறைய கொடுக்க ஆரம்பித்திருக்கிறார்கள். பட்டியல் நோட்டீஸ் போர்டில் போட இருக்கிறோம். ஏற்கனவே 1 கோடி ரூபாய் சட்டமன்ற உறுப்பினர்கள் ஒரு மாத சம்பளத்தை அறிவித்திருக்கிறோம். அதே போன்று தலைவர் பெருமக்கள் எல்லாம் நேற்று கூட 2-3 லட்சம் ரூபாய் நிதியாக கொடுத்திருக்கிறார்கள். அனைத்தையும் சேகரித்து அந்த பேரிடர் நிவாரண நிதிக்கு எங்கள் தலைவர் ராகுல் காந்தி மூலமாக கொடுக்க இருக்கிறோம்.
சார், மிகப்பெரிய பேரிடர் நடந்திருக்கு. இதுவரை பிரதமர் அந்த பகுதிக்கு சென்று பார்க்கவில்லை. உள்துறை அமைச்சர்.
போனாதான் அதிசயம். அவர் போகாம இருக்கிறது தான் யதார்த்தம். எங்க போயிருக்காரு அவரு? மணிப்பூருக்கு போனாரா? மணிப்பூர்ல சம்பவம் நடந்தது வருடக்கணக்கில் ஆகுது. இது வரைக்கும் அந்த மக்களை கேட்பதற்கு ஆள் இல்லாமல் பிரதமரோ பிரதமருடைய அமைச்சர் பெருமக்களோ யாருமே போகல. ஆனா எங்கள் தலைவர் ராகுல் காந்தி தொடர்ந்து எங்கெல்லாம் மக்கள் பாதிக்கப்படுகிறார்களோ அங்க போய் நிற்கிறார். வயநாடில சம்பவம் நடந்த அன்ற மறுநாளே அங்க போய் களத்தில் நிற்கிறார். 2 நாட்கள் தங்கி இருக்கிறார். பாதிக்கப்பட்ட மக்களுக்கு வீடுகளை கட்டி தருவோம் என்று சொல்லுகிறார். ஒன்றிய அரசு என்ன செய்து கொண்டிருக்கிறது? ஒன்றிய அரசின் கட்டுப்பாட்டில் தானே இருக்கிறது கேரளா மாநிலம். ஒரு ஒரு மாநிலத்திற்கும் தமிழ்நாட்டை பிடிக்காது, கேரளாவை பிடிக்காது, கர்நாடகாவை பிடிக்காது, தெலுங்கானாவை பிடிக்காது. ஆனா தென்னிந்தியாவில வந்து ஆந்திராவை பிடிக்கும். ஏன் ஆந்திராவை பிடிக்கும்? ஆந்திரா முட்டு கொடுத்து கொண்டு இருக்கிறது, ஆட்சியுடைய சுவாச காற்றை நீடித்து கொண்டிருக்கிறது. ஆகையால் ஆந்திராவுக்கு எவ்வளவு நிதி வேண்டுமானாலும் கொடுப்பார்.
இந்த பேரிடர்ல வந்து சார், இந்த பேரிடர்ல வந்து RSS ஓட பங்களிப்பு அதிகமா இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு பரவலா பேச்சு இருக்குது.
இதுதான் பாசிசம்.
அது தொடர்பான நிறைய காணொளிகள் பார்க்க முடியுது. இதை பத்தி நீங்க என்ன?
இருக்கு, வாய் லெவல்ல இருக்கும், வார்த்தை லெவல்ல இருக்கும், யதார்த்தத்துல இருக்காது.
சார், பெரிய அளவில் உடல் உழைப்பு இல்லாமல் 100 கோடிக்கு மேலே திரைத்துறையில் சம்பளம் வாங்குறாங்க.
யதார்த்தத்துல இருக்காது.
ஒரு சில பேர் நபர்கள் மட்டும் முன் வந்து கேரளாவுக்கு உதவி இருக்கிறாங்க. இந்த பெரிய அளவில் 100 150 கோடி சம்பளம் வாங்கக்கூடிய நடிகர்களுக்கு உங்களுடைய கோரிக்கை என்ன வயநாடு தொடர்பாக?
இல்ல, நம்முடைய தமிழ்நாட்டை சார்ந்தவர்களே நிறைய பேர் முன் வந்து கொடுத்திருக்கிறார்கள்.
ஒரு சில பேர்
இன்னும் இது எப்ப பேரிடர் இந்த தேசத்தில் எந்த மூலையில் ஏற்பட்டாலும் கொடுக்க வாய்ப்புள்ளவர்கள் முன் வந்து கொடுக்க வேண்டும்.
குறிப்பாக 100 கோடிக்கு மேலே சம்பளம் வாங்கக்கூடிய மிகப்பெரிய நடிகர்கள்லாம் தமிழ்நாட்டில் இருக்காங்க.
இது பல
அரசியல் பேசுகிறாங்க, ஆனால் அந்த ஒரு விஷயங்கள்ல உதவி பண்ண மாட்டாங்க. அதனுடைய
முன்வரணும், மக்கள் பார்த்து கொண்டு இருக்காங்க. உண்மையான கஷ்டமான சூழலில் யார் போய் நிற்கிறாங்க? இப்ப எங்க தலைவர் வந்து எதிர்கட்சி தலைவர், நாடாளுமன்றம் நடந்து கொண்டிருக்கு. எதுக்கு மணிப்பூருக்கு ஓடுறாரு அங்க? எதற்காக வயநாடுக்கு போறாருன்னா, அவர் மக்களோடு மக்களாக இருக்கார், மக்களுடைய முகமாக, மக்களுடைய குரலாக இருக்கிறார். இதே போன்று வாய்க்கிழிய பேசுபவர்கள் எல்லாம் இது மாதிரி முன்னுக்கு வரணும். நாங்களும் மக்களுக்காக இருக்கோம். ஆனா அது மாதிரி இல்லையே. குற்றம் சொல்றது, வழக்கு போடுறது, மிரட்டுறது, இதில் தானே இருக்காங்க.
சார், அதாவது வயநாட்டில் ராகுல் காந்தி அவர்கள் தொடர்ந்து மீட்பு பணியில் ஈடுபட்டு வர்றார். ஆனால் நாம் தமிழர் கட்சி தலைவர் சீமான் வந்து கருத்து முன்வச்சிருக்கார். அதாவது அவர் நாடாளுமன்ற உறுப்பினர் வந்து அந்த பகுதியில் எந்த விதமான மேம்பாட்டு பணிகளையும் செய்யல அப்படிங்கிற மாதிரி குற்றச்சாட்டு எல்லாம் சீமான் அவர்கள் வச்சிருக்காரு.
எந்த நாடாளுமன்ற உறுப்பினர் செய்யாதையா வந்து 5 லட்சம் வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற வைத்தாங்க. அவரை போய் எங்கேயாவது ஜெயிச்சுட்டு வர சொல்லியே. காங்கிரஸ் அங்கே நிற்க ஜெயிக்கிறதெல்லாம் எங்கேயாவது போய் ஜெயிச்சுட்டு வந்து பேச சொல்லுங்க. தலைவர் தானே, அவர் ஏன் அங்கே வெற்றி பெற முடியல? Right, thank you.
போங்கப்பா போங்கப்பா.